என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் ஒன்பது பத்தொன்பதை வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷர் பெலன் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். என் அன்புக்குரியவர்களே, சில வேளைகளில் மனிதர்கள் மூலமாக அநேக நெருக்கடிகளும் உபத்திரவங்களும் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்திலும் படிக்கின்ற இடத்திலும் வியாபாரம் தொழில் செய்கின்ற இடத்திலும் ஊழியத்தின் பாதைகளிலும் நாம் சந்திக்கக்கூடும். தாவீது அப்படித்தான் மனிதர்கள் மூலமாக அநேக உபத்திரவத்தின் பாதையிலே அவர் கடந்து சென்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தாவீது சொல்கிறார், எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷர் பெலன் கொள்ளாதபடி செய்யும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். உடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்களை, உடைய குடும்ப வாழ்க்கைக்கு முன்பதாக எழும்புகிற மனுஷர்களை, நீங்க செய்கிற வேலைக்கு முன்பதாக எழும்புகிற மனுஷர்களை, படிக்கின்ற இடத்திலே உங்களை படிக்க விடாதபடி உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்களை, உடைய ஊழியத்தின் பாதைகளிலே சபைக்கு விரோதமாக ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்களை சரிக்கட்ட ஆண்டவர் எழுந்தருளுவார். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் சத்துருக்களை சிதறடிக்கும்படி கர்த்தர் செய்தருளுவார். நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க. மோசே சொல்றாரு, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்முடைய உம்மை பகைக்கிறவர்களுக்கு முன்பதாக ஓடிப்போவார்களாக என்பார். என் அன்புக்குரியவர்களே, உங்களை பகைக்கிறவர்கள் ஓடிப்போவார்கள், உங்களை விரோதமாக எழும்புகிறவர் சிதறடிக்கப்படுவார்கள். ஏன் தெரியுமா? நீங்க கர்த்தரோடு கூட இருக்கிறீங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சங்கீதக்காரன் தாவீது இன்னும் சொல்றாரு, கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனை ரட்சியும், நீர் பகைஞர் எல்லோரும் தாடையில் அடித்து துன்மார்க்குடைய பற்கள் தகர்த்து போட்டீர். உங்களுக்கு விரோதமா பேசுற மனுஷர்களை கர்த்தர் சந்திப்பார். சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, சங்கீதம் அறுபத்தி ஆறு பனிரெண்டை வாசித்து பாருங்கள். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறப்போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்றார். இந்த வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதர்கள் கொடுக்கும் உபத்திரவத்திற்கு பின்பதாக ஒரு செழிப்பை கர்த்தர் காண செய்தாராம். என் அன்புக்குரியவர்களே, உபத்திரவத்தின் பாதைகளிலே மனுஷன் கொடுக்கிற அந்த உபத்திரவம் இருக்கு பாருங்க, அந்த நிந்தையான வார்த்தை இருக்கு பாருங்க, உயிரோடு அவனை கொல்ற மாதிரி. அப்படிப்பட்ட வார்த்தைகளினாலே இன்றைக்கு உயிரோடு கூட நீங்கள் கொல்லப்படுகிற சூழ்நிலை இருக்கலாம், இருக்கும். குடும்பத்தில் இருக்கும், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும், வேலையில இருக்கும், தொழில் வியாபாரத்தில் இருக்கும், படிக்கிற இடத்துல இருக்கும். ஆனா உங்க மேல அவர்கள் உங்களை மேல ஏறி மிதிக்க பண்ணுகிறார்கள். ஏறி போறாரு, ஒண்ணும் பண்ணாதீங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆனா ஏறி போக பண்ணினனுக்கு முன்பதாக கர்த்தர் உன்னை உயர்த்துவா, கர்த்தர் உன்னை உயர்த்துவா, உன் வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக மாற்றுவார். தாவீதுக்கு முன்பதாக ஒரு சவுல் எழும்பினார், சவுலை கர்த்தர் முறியடித்தார். அதே சிங்காசனத்தில் தாவீதை உட்கார வைத்தார். அதே போல உன்னை பேசினவனுக்கு முன்பதாக உன்னை கர்த்தர் சிங்காசனத்தில் உயர்த்தி அழகு பார்த்து உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்கு முன்பதாக எழும்பின மனுஷர்களை கர்த்தர் சந்திப்பார். உனக்கு விரோதமாய் பேசினவர்களை கர்த்தர் சந்திப்பார். அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போகும்படி கர்த்தர் செய்தருளுவார். உனக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், படிக்கிற இடத்திலும், வேலை செய்கிற இடத்திலும், தொழில் வியாபார ஊழியம் செய்கிற இடத்துல எழும்புகிற மனுஷர்களை கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவர்கள் பலன் கொள்ளாதபடி செய்தருளும். கர்த்தருடைய கரமுடைய பிள்ளைகளுக்காக நியாயம் செய்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இவர்களை மிதித்து ஏற பண்ண போகிற மனுஷர்களுக்கு மத்தியில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை கர்த்தர் செழிப்பாக மாற்றி இதை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாகி கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்பின மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்தி உங்களை செழிப்பாக உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you.